மின்சார ஒழுங்குமுறை சட்டம் மின் திட்டம் ஆகியவற்றை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்தார் இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர்வைஸ் பகுதியில் பார்க்கலாம் அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கம் எஸ்கே என்பி இந்தியா முழுமையிலும் பேரரசு கொண்டு வந்துள்ள மூன்று மக்கள் விரோத மக்களை அடிக்கி அடக்கி ஒடுக்கக்கூடிய அச்சுறுத்துகிற குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் விவசாயிகளுக்கு மோடி கொடுத்த உத்தரவாதங்களை நிறைவேற்ற வேண்டும் எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை நிறைவேற்ற வேண்டும் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் விவசாயிகள் பெற்று வரும் இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் அடிப்படை நோக்கம் கொண்டு மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டம் உதயமின் திட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த டிராக்டர் பேரணி தமிழ்நாடு முழுமையிலும் மட்டுமின்றி இந்தியா முழுமையிலும் மிக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது மத்திய அரசு உடனடியாக விவசாய கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் மறுக்கும் பட்சத்தில் போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளோம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பதினைஞ்சிக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்றிருக்கிற இந்த டிராக்டர் பேரணி வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது அடுத்த கட்ட போராட்டத்தையும் தீவிரப்படுத்தப்பட்ட இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை தெரிவித்துக்